Friends, இந்த ஹெல்த்தியாக பிரேக்ஃபாஸ்ட் தெரியுமா? இந்த பாஜராலே வேர் வந்து அப்புறம் இந்த மாதிரி ஸ்ட்ரீம் பண்ணி வின்டர் சீசன்லே கண்டிப்பாக பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு பாருங்கள். உடம்புக்கு சூடாக இருக்கும். இதில் good source of iron, magnesium, phosphorus, fiber, vitamin B ஃபுல்லாக பெனிஃபிட் இருக்குது. பார்க்கலாமா எப்படி செய்கிறது? பாருங்கள், இந்த மாதிரி துணியில் கட்டி வச்சு 2 நாள் ஆகிட்டு இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி மேலே போட்டுனே இருந்தேன். பாருங்கள், நம்ம கம்புலே வேர் எப்படி வந்து இருக்குது பாருங்கள். எப்போவுமே கம்பு உடம்புக்கு சூடாக இருக்கும். அதுக்காக இந்த வின்டர் சீசன்லேயே பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும், ஹெல்த்தியாக கூட இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி சும்மா 150 கிராம் 5 மணி நேரத்துக்காக நல்லா ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணிட்டு பிறகு காட்டன் துணி எடுத்து இந்த மாதிரி போட்டு நல்லா கட்டி வச்சிடுங்க. 2 நாள் அப்படியே இருக்கட்டும். மேலே கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி போடணும். அப்புறமா எடுத்து பார்த்தாக்கா இந்த மாதிரி வேர் வந்து இருக்குது. அங்குரித் பாஜ்ரா ரொம்பவே நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு. நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு பாருங்கள். எல்லாமே இந்த மாதிரி பிரித்து தனியாக வச்சிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நல்லா வாஷ் பண்ணி வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நம்ம துணியிலே நல்லா கட்டி வச்சு 2 நாள் அப்படியே இருக்குது. அதுக்காக நல்லா வாஷ் பண்ணிடுங்க. பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணிட்டேன் 2-3 டைம்ஸ். இப்போ சைடில் வச்சுக்கலாம். இப்போது ஒரே ஒரு கப்பு இது ஸ்வீட் கார்ன் இருக்குது. இதில் ஆட் பண்ணி நம்ம பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்காக சும்மா ஒரு கப் ஸ்வீட் கார்ன் இருந்தால் போதுங்க. நம்ம எப்படி இட்லி குக் பண்ணுறோம் அதே மாதிரி இட்லி ஸ்டாண்ட் வச்சு இட்லி பாத்திரம்ல தண்ணி போட்டு சும்மா 10 நிமிஷத்துக்கு குக் பண்ணிடலாம். ரெண்டாவது ஸ்டாண்ட்லே இது ஸ்வீட் கார்ன் வச்சுக்கலாம். இந்த மாதிரி கம்பு வேர் வந்தால் சும்மா சர்க்கரை போட்டு கூட சாப்பிட்லாம். பட் நம்ம இன்றைக்கி சும்மா 10 நிமிஷத்துக்கு குக் பண்ணி சாப்பிட்டா ஹெல்த்தியாக கூட இருக்கும். சாப்பிட்றதுக்கு அப்படியே நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆஃப்டர் 10 மினிட்ஸ் பாருங்கள், நல்லா குக் ஆகிட்டு இருக்குது. இப்போ எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். சூடாக சூடாக சாப்பிட்டோன்னா நல்லா இருக்கும். அதுக்காக சீக்கிரமாக எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் சாப்டு பண்ணி இதில் போட்டுக்கலாம். ரெடியாக வச்சுடுங்க. அதிகமாக மசாலா, அதிகமாக காரம் வேணாங்க. சிம்பிளாக பிரேக்ஃபாஸ்ட் செய்யலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் கம்மியாகவே போடுங்க. இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ஆல்ரெடி ஸ்வீட்டாக இருக்குது. அதுக்காக உப்பு கம்மியாக இருந்தால் சாப்பிட்டாக்கா ஸ்வீட்னஸ் இருக்கும். அதுக்காக கம்மியாகவே போடுங்க. இந்த பிரேக்ஃபாஸ்ட்லேயே rich in magnesium and potassium கண்டிப்பாக இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது ஒரு மீடியம் சைஸ் சாப்டு வெங்காயம், பச்சை மிளகா 2 விதை எடுத்து பீசஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ் மல்லி நல்லா கட் பண்ணி போடுங்க.
ஒரு சின்ன ஸ்பூன் Red chilli powder, ஒரு சின்ன ஸ்பூன் சாட் மசாலா, லாஸ்ட்டில் ஹாஃப் ஸ்பூன் black salt. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணலாம். அவ்வளோதான், நம்ம ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட் சிம்பிளான மெத்தட்லே ஹெல்த்தியாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள், இந்த மாதிரி நீங்கள் ரெசிபி ட்ரை பண்ணி இருக்கீங்களா? இல்லைனா இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, சாப்பிட்டனா ஹெல்த்தியாக கூட இருக்கும். நம்ம வீடியோ பிடிச்சனா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தமிழ் சமையலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் கிளிக் பண்ணுங்கள்.